வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவமுங்கிற தலைப்பில் சில ஆலயங்களில் உள்ள சிறப்பு, வடிவமைப்பில் சிறப்பு, வழிபடுதல் முறையில் சிறப்புங்கிற விஷயங்களை பேசிகிட்ருக்கிறோம். அப்படி இப்போ பார்க்குறது மறுபடியும் மதுரை. ஏன்னா மதுரையை பற்றி நிறையா சொல்லிட்டு வரோம். மதுரையில் அழகர் கோயில் கள்ளழகர் என்ற சுந்தரராஜ பெருமாளுக்கு, கள்ளழகர் சொல்லி சுந்தரராஜ பெருமாளுக்கு தினமும் மாலை 6 மணிக்கு மேல் பாசுரங்கன் பாடப்பெற்ற பிறகு நெய்யில் தயாரிக்கப்பட்ட ராட்சச தோசை படைக்கப்படுகிறது. அது பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த தோசை பச்சரிசி மாவு, உளுந்து மாவு, மிளகு, வெங்காயம், சுக்கு, சீரகம், இஞ்சி, கருவேப்பிலை ஆகியவற்றை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. அது மட்டும் சிறப்பு இல்லைங்க, ஐம்பொன்னால் ஆன சட்டியில் சுடப்படுகிறது. பச்சரிசியையும் உளுந்து பருப்பையும் நுபுரகங்கை தீர்த்தத்தில் ஊற வைத்து பிறகு காற்றில் காய வைத்து மாவாக இடிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த கோயிலின் பிரதான கோபுர வாசல் அடைத்தே இருக்கும். காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பன் இருக்கிற வடபுற வாசல் தெய்வம் வழியை மட்டுமே உள்ளே சென்று வர அனுமதிக்கப்படுவார். ஆச்சரியமான ஒரு செய்தி தான் எனக்கு. ஏன்னா தோசை படையல் பொருளாக ஆகிறது இங்குங்கிறது. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.